வாழைத்தண்டு குருமா
கல்லீரலுக்கு ரொம்ப நல்லதுண்ணா. நாம் கொடுக்குற உணவில் எல்லாமே ஆரோக்கியம் தானே. அதுலேயே இன்றைக்கி ஸ்பெஷலாக வாழைத்தண்டு குருமா.
அருமையாக இருக்குது சார். இது ஒரு விசித்திரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது.
விசித்திரமாவா?
ஆமாம்.
வணக்கம் கற்றது நான் இன்னைக்கு ஒரு 65 பேருக்கு சைவ விருந்தே வைக்கிறேன்னா, பிறந்த நாள் விழா அவங்க மட்டும் கொண்டாடாமல் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கும் சிறப்பான முறையில் இன்றைக்கி பிறந்த நாள் விழா விருந்து வைக்க போகிறோன்னா, இந்த விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேர் சொல்ல வேணான்னு சொல்லியிருக்காங்க அந்த நல்ல உள்ளங்கள்.
வணக்கம் நேயர்களே.
ஈரோட்டில் இருந்து கொடுக்குறாங்கண்ணா. பேர் சொல்ல வேணான்னு சொன்ன அந்த நல்ல உள்ளங்கள் பேரும் புகழோடு வாழ்ந்து இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இன்னும் ஏழை மக்களுக்கு உதவணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேண்ணா.
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இன்னைக்கு தம்பி வந்து சைவ விருதுன்னு சொல்லிட்டாருன்னா, அந்த சைவ விருந்தில் என்ன கொடுக்க போகிறேன்னு பார்த்தோம்னா வெஜ் பிரியாணி. வெஜ் பிரியாணிக்கு நம்ம வழக்கமாக என்ன கொடுப்போம்னா, ஒன்று மீல் மேக்கர் குருமா கொடுப்போம், இல்லைன்னா வெஜ்ஜு குருமா கொடுப்போம்.
கத்திரிக்காய் தொக்கும் கொடுப்போம்.
இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு குருமா, அது உடம்புக்கு ஆரோக்கியமான குருமா. அது என்னன்னு பார்த்தோம்னா வாழைத்தண்டு குருமா.
கல்லீரலுக்கு ரொம்ப நல்லதுண்ணா.
அதாவது நம்ம வயிற்றில் உள்ள கல்லெல்லாம் வெளியில் வரணும். அதான் நம்ம சாப்பிடும்போது இந்த ஒரு சில கல்லுன்னு வயிற்றில் இருக்கணுவாங்க, டஸ்ட்டு இருக்கணுவாங்க, அதெல்லாம் வெளியில் வரணும்னா இந்த வாழைத்தண்டு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள்.
கண்டிப்பாண்ணா,
அந்த வாழைத்தண்டை வச்சு தான் இன்றைக்கி குருமாவே செய்ய போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்காங்கன்னு தெரியல மக்கள், ஆனால் இன்றைக்கி ஸ்பெஷலாக செய்ய போகிறோன்னா
நம்மளே இன்னைக்கு தான் கேள்விப்படுறோம்.
கண்டிப்பாண்ணா. நாம் கொடுக்குற உணவில் எல்லாமே ஆரோக்கியம் தானே. அதுலேயே இன்றைக்கி ஸ்பெஷலாக வாழைத்தண்டு குருமா தரமாக இன்றைக்கி வர வச்சு மக்களுக்கு அப்படியே கொண்டு கொடுக்குறோண்ணா.
இந்த வாழைத்தண்டு குருமாவோட காய்கறி போட்ட பிரியாணி, கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில், மீல் மேக்கர் 65, தயிர் பச்சடி, தண்ணி பாட்டில், இதெல்லாம் வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் தேடி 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 கொடுக்க போகிறோண்ணா.
பிரியாணி. இந்த உலகத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். அந்த காலத்து மக்களுக்கெல்லாம் தெரியும், இந்த காலத்து மக்களுக்கும் தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, தெரியாதவங்களும் இருக்காங்கண்ணா.
அப்படி என்னடா தம்பி விஷயம்?
இதுதான் வாழை மரம்.
என்னப்பா நான் ஒரு கண்டுபிடிப்பு.
இதுலேயும் இருக்குண்ணா ட்விஸ்ட்டு.
என்ன தம்பி?
இந்த மரத்தையும் பாருங்கள், இந்த மரத்தையும் பாருங்கள்.
இந்த மரத்தை பார்த்தாச்சு.
இந்த மரத்தை பார்த்து வச்சா அப்படியே இந்த மரத்தை பாருங்கள்.
ஆ, இதுவா? இந்த மரத்தையும் பார்த்தாச்சு.
நம்ம செய்ய போகிற வாழைத்தண்டு குருமாவுக்கு எந்த மரத்தில் தண்டு இருக்கும், எந்த மரத்தில் தண்டு இருக்காதுன்றது தான் முக்கியமான விஷயமே.
சரி,
இதில் வந்து தண்டு இருக்கும்,
இதில் கொலை தள்ளினதில்
குலை தளத்தில் தண்டு இருக்கும், குலை தள்ளாதத்தில் கண்டிப்பாக தண்டு இருக்காது.
ஏன்?
இதுதான் தண்டு.
ஆ,
தண்டு வெளியில் தள்ளி தான் பூவாக மாறி வாழைப்பழம் காயாக மாறி பழமாக மாறும்.
ஓ, முத்தணும்.
முத்தணும், முத்தனா தான் இங்கே எலசா கிடைக்கும்.
ம் ம் ம்
இது வந்து இன்னும் எலசாவே வந்திருக்காது. இப்போ இது வந்து குழந்த மாதிரி
ம் இன்னும் கொலை தள்ளணும்.
இன்னும் குலை தள்ளணும், இன்னும் வளரணும். நம்ம வாழை மரத்தை இப்போ நம்ம கட் பண்ண போகிறதில்ல, விசேஷங்களில் பயன்படுத்தணும்ல, அந்த வாழை மரத்தினுடைய தண்டை தான் இப்போ நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இப்போ வந்து அது காயும் பூவுமா இருக்குது. அதனால் அதை நம்ம கட் பண்ண யூஸ் பண்ண போகிறதில்ல. அது இன்னும் நல்லா வளரட்டும்.
வாழைத்தண்டு குருமாவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோண்ணா. வாழைத்தண்டு
மாம்பெரிய வாழைத்தண்டு.
ஏ அப்பா, இங்கே போயிட்டே இருக்கு.
மரத்தை தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஒரு மரம்ண்ணா.
இலசான மரம்.
இலசான மரத்தில் தண்டு கிடைக்காது தம்பி.
கிடைக்குண்ணா.
எத்தனை மரத்தாண்டா கிடைக்கும்?
முத்தனை மரத்தை தானே கிடைக்கும்.
இலசான மரம்னா சும்மா கண்ணு இல்லைண்ணா, அதுலேயும் பெருசுலேயே கொஞ்சம் இலசான மரம்.
ம், பெருசுலே அலசு ஒன்னே மாதிரி.
கடலை எண்ணெய், பட்டை கிராம்பு ஏலக்காய், பெரிய வெங்காயம், பூண்டு அரைச்சவை, இஞ்சி அரைச்சவை, தக்காளி பழம், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, கல்லுப்பு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, புதினா இலை, எள்ளு, மல்லாட்டை பயிர்,
எல்லாம்
கடலை அரைச்சது,
கடலை கடலை, முந்திரி
முந்திரி பருப்புண்ணா.
முந்திரி பருப்பா?
பருப்பா,
ஆ, இன்னைக்கு செட் டவுன் கரண்ட் இருக்காது, அதனால் நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம்.
ஷெடவுன்.
ஷடோன், தேங்காய் அரவை, வாழைத்தண்டு குருமா. வாழ்க்கைக்கு தரமாக வருமா?
வரும் வரும்.
வாழைத்தண்டை வெட்டி இன்னைக்கு வாழைத்தண்டு குருமாவை என்னான்னு பார்க்குறோண்ணா. இவர் வாழைத்தண்டு வெட்டுறாருண்ணா.
இதுதான் நம்ம கிழங்கு. வாழை தண்டில் உள்ள கிழங்குடா.
வாழைத்தண்டுன்னு தானே சொல்லுவாங்க, தண்டு.
இது தண்டு, இது உள்ளே இருக்க கிழங்கு
உள்ளே உள்ள தான் தண்டுன்னு சொல்லுவாங்க.
சார். இதுதான் சார் தண்டு.
இவர் கிழங்குன்றாரா?
இது தண்டு சார்.
அது தண்டா?
அது நாருண்ணா.
ஆ, நாருன்னு சொல்லுவாங்க.
வாழை மட்டை, வெளியில் இருக்கிறது வாழை மட்டை, உள்ளே இருக்கிறது தண்டு. அவர் அதிகமாக சாப்பிட்டதுனால மண்டாயிட்டாருண்ணா.
தண்டில் இதை சார், தண்டில் இதை வந்து கிழங்குன்னு சொல்லலாம்.
மண்டாயிட்ட.
கிழங்குன்னு எங்கள் ஊரில் சொல்ல மாட்டாங்க ஐயா, எந்த ஊர்லேயும் கிழங்குன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ
மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்குலாம் சொல்லுவாங்க.
பூமிக்கு அடியில் வர்றது தான் மெயினாக கிழங்குன்னு சொல்லுவாங்க.
கிழங்கு.
இதுலேயே வாழை தண்டுக்கு கீழே, வாழை மரத்துக்கு கீழே ஒன்று வரும் பார்த்தீங்களா,
ஆ,
ஆ
அதுதான் கிழங்கு.
அது கிழங்கு.
கிழங்கு. இன்னும் ஒரு பிளாப் இருக்கு. இந்த மாதிரி வெட்டும் போதே எடுத்து தண்ணியில் போட்டோம்னா இல்லைன்னா கருப்பாயிடும்.
ஒரு 6 பேருக்கு குருமா வைக்கிறதா இருந்தால் ஒரு துண்டு தண்டுனா அது எல்லா கடையிலையுமே ஒரு சைஸில் விற்பாங்க. அதுக்கு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், கடலெண்ணெய் சேர்க்குறோம். இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய்,
ஒரு 2 வெங்காயம் சேர்த்துங்கண்ணா.
3 வெங்காயமா?
3 வெங்காயம்ண்ணா. இல்லை 6 பேருண்ணா.
சரி, 3 வெங்காயம்.
நம்ம குருமா திக்காகணும்ல.
ஆ, 6 பேர்ரா?
வெங்காயம் நல்லா வதவிட்டோம். நம்ம அதுக்குள்ளே போய் வாழைத்தண்டில் இருக்கிற நாரை எடுக்கலாமா?
எடுத்துக்காட்டுங்க. என்ன நார் எடுக்கிறேன்னு வாழைத்தண்டு எடுத்துட்டியா?
ஆமாம், இந்த வாழை தண்டுலாம் திருப்பி போட்டு நாரை தனியாக ஒதுக்கிடுவோம்.
வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கி வந்துச்சுண்ணா. இந்த நேரத்தில் 50 கிராம் பூண்டு, 50 கிராம் அளவு இஞ்சி சேர்க்கணும்.
6 பேருக்கு தானே சொல்கிறீங்க?
ஆமாம் தம்பி. ஒரு 200 கிராம் அளவுக்கு தக்காளி.
குழஞ்சிச்சுண்ணா. இந்த நேரத்தில் நம்ம வாழைத்தண்டை சேர்க்கணும்.
இதுதானா முக்கியமான தருணம். எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வாழைத்தண்டில் நார் இருக்கக்கூடாதுண்ணா. அப்படி கண்டிப்பாக அப்படி நார் இருந்துச்சுன்னா லூஸ் மோஷன் ஆக வாய்ப்பு இருக்குது.
நார் இருந்துச்சுன்னா அந்த செரிமான ஆகிறதுக்குள்ள ஏதாவது சுற்றிக்கும் சிக்கிக்கும். நார் இல்லாமல் சாப்பிடணும். நார் போய் அப்படியே பண்ணிக்கும்.
குடலில் சுற்றிக்கின்றீங்களா?
ஆமாம், இது சீக்கிரம் இருக்காது.
அதுதான் அந்த நார் உள்ளது ஃபுல்லாகவே எடுத்துடணும்.
சிக்கிக்கிச்சுன்னா லூஸ் மோஷன் ஆகிடும்.
லூஸ் மோஷனாக தான் செய்யும்.
அதைத்தானே நானும் சொல்ல வந்தேன்.
அதை தான் அவரும் சொல்கிறாரு.
அடுத்தது ஒன்று ஒன்றா மசாலாவை ஏற்றுறோம்.
மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும்ண்ணா. 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய்,
சொல்லு புதினா,
புதினா சேர்க்குறீங்களா?
புதினா, அடுத்து மல்லி.
புதினா சும்மா ஒரு அரை கைப்பிடி அளவு,
கொத்தம்
ஒரு கைப்பிடி அளவுக்கு கொட்டிருங்க ஐயா.
குட்டுங்க வரமாட்டேங்குதா?
ஐயா நம்ம ஒரு கைப்பிடி அளவுன்னு சொன்னோம், இதில் ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கணுமோ நினச்சிருப்பாரு. நம்ம சொல்கிறது ஒரு 6 பேருக்கு, ஒரு குடும்பத்துக்கு. குருமாக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு.
கல் உப்பு கலக்குங்க.
குருமா நீங்கள் ஏதோ கார வறுவல் மாதிரி வந்துட்டுருக்கு.
நான் வறுவலாக இருந்தால் இதோட நிப்பாட்டிடலாண்ணா.
ம்,
இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து காய் வேகணும்.
இது வந்து வாழைத்தண்டு குருமாவுக்கு ரெடி பண்ணிக்கின்னு இருக்கோம். கார வறுவல்னா வாழைத்தண்டை அவிச்சிட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி திரும்ப எடுத்து சாப்பிட்டா வேற மாதிரி இருக்கும்.
அதுக்கு பேர் கார வறுவலா தம்பி?
வறுவல் இல்லை, பொரியல்.
இதுலேயே வாழைத்தண்டை வந்து வெந்து அப்படியே லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சிட்டோம்னா வறுவல். நம்ம பொரியல் அந்த மாதிரிலாம் தொட்டு சாப்பிட்றோம் இல்லையா, ரசம் சாதம், தயிர் சாதம். அதுக்கு நம்ம வச்சிருக்கிறது காய்கறி போட்ட பிரியாணி. அதனால் குருமாவை மாற்றுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
வாழைத்தண்டு குருமா நல்லா கொதிக்குதானா?
இல்லை எண்ணெய் திரண்டு வந்துருச்சு, வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்ன சாங்,
இதுக்கு முன்னாடி இன்னும்
இந்த நேரத்தில் நம்ம ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்க்கலாமா?
ஓட்டோட சேர்க்கணுமா எப்படி தனியாக சேர்க்கணும்?
எப்படி இருக்கு, எப்படி வச்சிருக்கா?
நீங்கள் உங்கள் வீட்டில் ஓட்டோடு சேருங்க.
கால் மூடி தேங்காய் இருந்தான்னு சொன்னார். தேங்காய் பத்தான்னு சொல்லியிருக்கணும்ல, அதுக்கு தான் ஆப்ஷன் இருக்குல்ல.
தேங்காய் அரவை.
அப்படி சொல்லுங்க. இன்னமும் சுவையை கூட்டுறதுக்காக
இப்போ வீட்டில் செய்கிறவங்க இந்த தேங்காவோட சும்மா ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம்னா, நம்ம மக்களுக்கு காட்டுறதுக்காக நம்ம முந்திரியை வந்து பவுடராக வச்சுருக்கோம்.
அப்போ மண்டபத்தில் சேர்க்குறவங்களுக்கு
நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்க வேண்டியது தான்.
ஓகே. வாசனையை கூட்டுதுண்ணா முந்திரி.
வாழைக்காய் குருமா.
நல்லா ஊற்றுறீங்களா?
ஆமாண்ணா.
ஏன் தெரியுங்களா? வாழைக்காய் குருமான.
ஆ, வாழைக்காய் குருவானாரு. இப்போ நீங்கள் தான் தேங்காய் பத்துன்னு சொல்லணும்னு சொன்னீங்க.
இல்லைடா, சொல்கிறதுக்குள்ளே அவர் கட் பண்ணிட்டாருண்ணா, ஊற்றிட்டாரா.
மணமணக்கிற வாழைத்தண்டு குருமா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுன்னா இறக்குறோம், சுவைக்கிறோம், மக்களை கொண்டு கொடுக்குறோம். வாழைத்தண்டு குருமாவை வெஜ்ஜு பிரியாணி கூட வச்சு அலுமியத்தில் ஒரு குழி போட வேண்டியதான் ஐயா. அப்பா,
சாப்பாடே மூடிட்டோம்.
அட்டகாசமான வாழைத்தண்டு குருமா சும்மா புதுமையான ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு என்னன்னு பார்க்குறோண்ணா. இதுவரையும் வெரைட்டியான வெரைட்டியான குருமாலாம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். வாழைத்தண்டு குருமா எப்படி இருக்குன்னு பார்க்குறோம்.
சூடாக இருக்கு.
உங்களுக்கு மட்டும் இலை போட்டால் நீங்கள் மட்டும் சாப்பிடணும்.
ஆமாம்,
மற்றவங்க 3 பேருக்கு ஒரே இலை போட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது கூப்பிடணும். புரியுதா?
புரியுது.
வீட்டில் அடித்து வளர்த்துருந்தாங்கன்னா தெரியும்.
என்ன பேசுறது ஒன்றும் புரியல.
ரெண்டாவது பிள்ளைங்கனாலே அப்படி தான் இல்லடா.
சாப்பிடும்போது யாரையும் கவனிக்கிறது இல்லைங்க. பிரியாணி கூட சாப்பிடும்போது குருமா வேறு லெவலில்.
அருமையாக இருக்குது சார். இது ஒரு விசித்திரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது.
விசித்திரமாவா?
ஆமாம், இந்த குருமாவை வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணால் அருமையாக இருக்கும்.
வெஜ் பிரியாணியாக இருக்கட்டும், நெய் சோறாக இருக்கட்டும், வடி சாதமாக இருக்கட்டும், வடி சாதம் கூட சும்மா அட்டகாசமாக இருக்கும்னா. இது குறிப்பாக பார்த்தோம்னா இந்த வயிற்றுல பிரச்சனை உள்ளவங்க, இந்த கூலி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த பெயிண்ட் வேலை செய்கிறவங்க, கொத்தனார் வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த சுவாசிக்கும் போதே அந்த டஸ்டெல்லாம் உள்ளே போகும். அவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமானது.
வாழ்க்கைனாலே பிரச்சனை இருக்குதா ஐயா? கொஞ்சம் தவிக்கிறதுக்கு
தவிக்கிறக்கா?
இதை கொஞ்சம் வச்சு சாப்பிடுங்க.
தவிச்சா தண்ணி குடிங்க.
நல்ல வித்தியாசமான ஒரு வாழைத்தண்டு குருமான அட்டகாசமாக இருக்கு.
முக்கியமான காரணமே அரவை தானா. அரவை டேஸ்ட்டை கூட்டி கொடுக்குது. வாழைக்காய் தண்டு வந்து வாழ்க்கை எதுனாலும் கூட்டி கொடுக்குதுடா.
அதுவும் அந்த தேங்காய் முந்திரி அது ரெண்டும் சேரும்போது நம்மளுக்கு குருமாவும் கெட்டியாக இருக்குது, சுவையும் அதிகமாக இருக்குது. நான் இன்னைக்கு ஈரோட்டிலேருந்து பிறந்தநாள் கொண்டாடுற அந்த நல்ல உள்ளம் நம்மளுக்கும் அருமையான மருத்துவ குணம் மிக்க ஒரு அருமையான குருமா
பிரச்சனையெல்லாம் தீர்த்துருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுக்கும் இதே குருமாவை கொண்டு போய் ஒரு விருந்தாக கொடுக்க போகிற பிறந்த நாள் விருந்து போலாங்களா?
போகலாம்.
போலாங்கண்ணா.
தலைவாழை எல்லாம் போட்டிங்களா?
வழக்கம் போல் அது மாறாதுண்ணா.
ம்,
நல்ல காய்கறி போட்ட காய்கறி பிரியாணி,
மீல் மேக்கரும் வச்சாச்சா?
மீல் மேக்கர் வச்சாச்சு.
அப்படியே மடிக்க வேண்டியதான்.
சைவ கோழிக்கறின்னு அது
பார்த்தாலே தெரியுது.
Vegetable biryani
Vegetable biryani, meal maker 65,
65, ஒரு தண்ணி பாட்டிலு,
ஒரு தண்ணி பாட்டில், தேன் வாழைப்பழம், இரட்டை வாழைப்பழம், தயிர் பச்சடி, கேசரி, ஸ்பெஷல் வாழைத்தண்டு வெஜ்ஜி குருமா.
தயிர் பச்சடி, கேசரி, ஆமாங்க. ஈரோட்டிலுடைய தன்னுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா ஈரோட்டிலேருந்து.
சாமியே சரணமையப்பா. அன்னதானம் கொடுத்த சாமிக்கு எப்போதுமே இந்த அன்னதானம் கிடைக்கணும்.
எல்லா சாமியும் நல்லா இருக்கணும், ஜெகஜோதியாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும்.
ஈரோட்டிலேருந்து பிறந்த நாளுக்கு கொடுத்த குடும்பம் என்றென்றைக்கும் நல்லா இருக்கும். அந்த முருகர் அவங்கள நல்லா வச்சுருப்பாங்க.
ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்குறாங்க ஐயா வெஜ்ஜு சாப்பாடு. ஐயா ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
நல்லா இருக்கணும்.
பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா ஈரோட்லேருந்து. ஐயா ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா.
அவங்க குடும்பம் வாழணும், நல்லா இருக்கணும். மக்களுக்கு எம்பிட்டு பேத்துக்கு அன்னம் கொடுக்குறீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஐயா ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்குறாங்க ஐயா.
சரிங்க சரிங்க.
பாட்டிமே பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுக்குறாங்கம்மா. ஐயா ஈரோட்லேருந்து தங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா.
நல்லா இருக்கணும் குடும்ப வாழ்க்கை.
சாப்பாடு வச்சிருக்கு, சாப்பிட்டுக்குங்க. ஈரோட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க தங்களுடைய பிறந்த நாளுக்காக. ஈரோட்லேருந்து தங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா.
அவர் பேர் என்ன?
பேர் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறாங்க.
அப்படிங்களா? சரி, அவருக்கு குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர் பேரும் புகழும் அடைந்து பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசார் இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயா ஈரோட்லேருந்து தங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா.
என்றும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, பிறந்த நாள் செல்வாக்க கணபதி துணையா இருப்பார், செல்வாக்கா இருப்பார்.
உங்கள் பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கம்மா ஈரோட்லேருந்து.
நல்லா இருக்கட்டும், பேரும் புகழோடு நிறைஞ்ச சொல்லோடு வாழணும்ப்பா. 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு அவங்க குடும்பத்தார் என்றைக்கும் நல்லா இருந்து இது போல் நிறைய சாப்பாடு பிறந்த நாளுக்கு கொடுக்க வேண்டிய பலனையும் பாக்கியத்தையும் அந்த கணபதி அந்த பொண்ணு பிள்ளைக்கு தரும். அவங்க குடும்பமும் என்றைக்கும் நல்லா இருக்கும்.
ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா.
சரிங்க, நல்லபடியாக இருக்கட்டும், நல்லா வாழ்த்து.
நாங்கள் ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்கு கொடுத்துருக்குறாங்கக்கா.
இன்றைக்கும் ஆயுசு குறையில்லாமல் நல்லா இருந்து இன்னும் பேரும் புகழோடு வாழ்வா.
நன்றிங்க.
ஏன்னா இது போல் இன்னும் 10 பேருக்கு அன்னதானம் செய்கிற பெருமை அந்த விநாயகர் கொடுப்பார்.
நன்றிங்கம்மா. ஈரோட்லேருந்து கொடுத்துருக்குறாங்கக்கா பிறந்த நாளுக்காக.
நல்லா இருக்கணும், ஆயுசு குறை இல்லாமல்
நோய் நொடி இல்லாமல் நிறைஞ்ச பாக்கியத்தோடு நல்லபடியாக இருக்கணும்.
பிறந்த நாளுக்காக ஈரோட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். இன்னும் நிறையா எல்லாத்துக்கும் அன்னதானம் என்ன செய்யணும்.
ஐயா பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கய்யா.
எல்லா மக்களும் நல்லா இருக்கும்.
ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்கய்யா.
சரி, சாப்பாடு கொடுத்தவங்க மக்கா மாதிரி செல்வாக்கா இருக்கணும். கணபதி 100 வயசுக்கு நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா. ஈரோட்லேருந்து தங்களுடைய பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா. ஈரோட்லேருந்து பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
இந்தப்பா பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கப்பா ஈரோட்டில் இருந்த.
ஐயா பிறந்த நாளுக்காக ஈரோட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், நல்லா இருக்கட்டும், வாழ்க.
அம்மா பிறந்த நாளுக்காக ஈரோட்டிலேருந்து கொடுத்துருக்காங்கம்மா. சூடான சுவையான விருந்தா ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு சுவையாக கொண்டு கொடுத்தாச்சு. உங்கள் வீட்லேயும் காது குத்தோ கல்யாணமோ பிறந்த நாளோ சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்கள் தயாரா?
சாப்பிட நீங்க தயாரா? நான் இன்று பிறந்தநாள் காணும் ஈரோட்டை சேர்ந்த அந்த நல்ல உள்ள இன்னும் மென்மேலும் வளர்ந்த எல்லா வளமும் செல்வமும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் அவங்க கையாலேயே உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேண்ணா. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, சொந்த பந்தம், மாமா மச்சான், எங்கள் katrathukaialavu கீழே வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குன்னா katrathukaialavu Pandi அப்படின்னு போட்டாலே இன்ஸ்டாகிராம்லையும் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.